தெக்கணமும் அதிசிறந்த திராவிடமும் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனலும்
பொண்ண பொண்ண பொண்ண.
அத்திலக வாசனை உலகம் என்பவர் எத்திசையும் புகழ்மணக்க இருக்கும் பெரும் தமிழனையே தமிழனையே உன் சீரிழமை திரவியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே. Very good. Democratic Tigers of India அலுவலகத்தில் முதல் முறையாக இந்திய ஜனநாயக புலிகளின் அலுவலகத்திலே சுதந்திர கொடி ஏற்றப்படுகிறது. ஏய், chocolate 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 chocolate. வாருங்கள் ஐயா, அனைவரையும் இனிப்புகள் எடுத்துக்கொள்ளுங்கள். சுகர் இருக்கிறவங்க ரெண்டா எடுத்துக்கோங்க. குத்துக்கை போட்டு எடுத்துக்கலாம், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் இந்திய ஜனநாயக புலிகள் இயக்கத்தின் சார்பாக டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா தேசிய அளவில் தமிழகத்தில் இன்று ஆரம்பிக்கிற இந்த இயக்கத்திற்கு ஆதரவாக எடுத்து இயம்ப வந்திருக்கும் தாளிகையாளர் யாவோர்க்கும் பணிவான வணக்கங்கள். இந்திய திருநாட்டின் குடியரசு தின, அதாவது அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், அனைவருக்குமான ஆட்சி, அனைவருக்குமான அரசியல், ஏழைகளின் இந்திரலோகம், அதுதான் டிடிஐ. ஏதோ ஏனைய கட்சியில் ஒன்றா இது இருக்காது. எனது வாழ்நாளில் இறுதி மூச்சு உள்ளவரை இதற்காக அரும்பாடுபடுவேன். அரிய பெரிய எளியவர்களை அரசியலில் ஆட்சியில் அமர வைப்போம். அதுதான் எங்கள் தாரக மந்திரம். 10 தொகுதிகளில் இந்த பாராளுமன்ற தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுவோம். பத்தலையா சத்தம் பத்தலையா?
ஒரு மாதத்திற்குள்ள விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்க போறதா தகவல் வந்திருக்கு.
அதுக்காக நான் என்ன ஓடி போய் பதிக்கணுமா?
நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா அந்த டைம்ல?
அது நாளை. இப்போ அவர் கோர்ட்டில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். The greatest of all time Greatest of all time, that means GOAT. எங்களுக்கு இப்போல்லாம் கோட்டுனாவே ஒரே பக்கரா தான் ஞாபகம் வருது. அடுத்து பிரியாணி போட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான். நாளைக்கு அவர் தொடங்குறார், இவர் தொடங்குறார், அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. 40 வருஷமாக நான் அரசியலில் இருக்கேன். இந்த தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவோ துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அஜெண்டா வந்து அதுதான், மீனவர்கள் ஒருத்தங்க கூட தாக்கப்படக்கூடாது, தனி சுதந்திரமாக செயல்படணும், மிகப்பெரிய தன்மானத்தோடு வாழணும், மாணவர்களுக்கு இந்த நீட்டை தூக்கணும், இது சிறைவாசிகளை விடுதலை செய்யணும், அப்புறம் அந்த தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் முழுக்க இதை இந்தியா முழுக்க கொண்டு போகிறோம் எல்லா மாநிலத்துக்கும். இதில் பொறுப்பாளர்களாக பல மாநிலத்தவர்கள் இணைய இருக்காங்க. இது இராணுவ வேகத்தில் இனிமேல் போகும். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே நாங்கள் முயற்சி பண்ணுவோம். இல்லாட்டி வர்ற 2029இல் நடக்கும் இதுக்கப்புறம் இல்லையா? 24, 25, 26, 27, 28, 29, அதில் நாங்கள் 300 இடங்களில் போட்டியிடும். இதே Indian Democratic Tigers, Democratic Tigers of India, இந்திய ஜனநாயக புலிகள். காரணம், இப்போது பெரியார் ஐயா அவர்கள் ஆரம்பித்த அந்த இயக்கம், அதனால தான் இந்த சவுத் இந்தியா இந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்குது. அதே திராவிடர் கழகம் அவங்க தான் பொறுப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அது சரியாக இந்தியா முழுமைக்கும் அவரோட சித்தாந்தத்தை, அவரோட நோக்கத்தை, அவரோட ஜெனரஸ்னஸ், எல்லாத்துக்குமான சமத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கலைங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாருக்கும் தெரியுது. ஒரு சின்ன பையன் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பேசியிருந்தான், பாராட்ட வேண்டிய விஷயம். சரியாக பெரியார் இருந்திருந்தால் அவரது சீடர்கள் இன்னும் சரியாக கொண்டு போயிருந்திருக்கணும். இப்போ அவரோட சீடராக நாங்கள் இருக்கலாம். நாங்கள் எங்கள் இதில் பாருங்கள், எல்லாத்தையும் போட்டிருக்கோம். காந்தியார், தமிழர், இதில் எல்லாமே நீங்கள் கேட்டீங்களே, தமிழ் தேசியம் நாங்கள் விடலை. தமிழ் தேசியத்தின் தலைவன் அன்னை காயிதே மில்லத் இருக்கார், பெரியார் ஐயா இருக்கார், காந்தியார் இருக்கார், காமராஜர் இருக்கார், நம்மாழ்வார், இவர்களெல்லாம் நாங்கள் ஆதர்ச புருஷர்களாக நினச்சி தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதே நேரத்தில் தமிழ் ஈழம் முதல்ல பெற்றுத்தருவோம். அதுக்கு முன்னாடி கச்சத்தீவை நாங்கள் வாங்கி கொடுப்போம். இது தேர்தல் அஜெண்டா, வாங்கி ஆகணும் என்னாலும் சரி. அதனால தான் நான் அந்த புலிகள்ங்கிற பேரை வச்சுருக்கோம். நாங்கள் பாய்வதற்கான புலிகள், பதுங்குவதற்கானவர்கள். மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைப்போம். இந்த டிடிஐ அசைக்க முடியாத நம்பிக்கையார் உண்மையான தமிழகத்தின் விடியலாக அமையும். அண்ணன் சீமான் அவர்கள் நல்லவர், நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் வந்து தனியாகவே இருப்பேன், கூட்டணி எதுவும் வைக்க மாட்டேங்கிறார். அவர் தனியாக சோறு மட்டும் சாப்பிட்றேன்னு பார்க்குறாரு. சோறு மட்டும் சாப்பிட முடியாது. நமக்கு கூட்டு, பொரியல், தயிர், குழம்பு, சாம்பார், உப்பு, ரசம் இதெல்லாம் வேணும். அதனால் எங்கள் சித்தாந்தம் வேறு. அன்னாருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா தனியாக நிற்கும் பட்சத்தில் நாங்கள் அவர்களை எதிர்த்து போட்டியிட வேண்டி வரும்.
இல்ல, நிறைய பேர்
நான் முதல்ல சொன்னேன் பாருங்க, முல்லை கொடி படர வேண்டும் என்றால் எட்டி மரமாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, புட்டி மரமாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு வேண்டியது அடிப்படை மக்களுக்கான அரசியல் உரிமை. அதை பெரியார் சொல்லியிருக்கார். நான் சொல்கிறதை நீ நம்பாத, சொல்கிறத செய்யாத. மானமும் அறிவும் பகுத்தறிவு, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு.
அறிவும் பகுத்தறிவும் மானம் பகுத்தறிவும் அழகு.
அதை சொல்லியிருக்காங்களா இல்லையா? மானத்தோட தமிழை வாழணுமா இல்லையா? தமிழனை பிரதமர் ஆக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
மீனவன் இன்னும் அடிபடாமல் காப்பாற்றணுமா இல்லையா? என்ன செஞ்சிட்டு இருக்காங்க இவங்க? 40 MP வச்சுருந்தாங்களே, என்ன பண்ணாங்க இந்த 5 வருஷத்தில்? நாங்கள் யார் கூட சேருவோம், முன்ன முடிவு எடுக்கலை. எங்களுக்கு அதிகமான தொகுதிகள் வேணும். நான் சொன்னேனே, மிகப்பெரிய எளியவர்களை நம்ம மாதிரி இருந்த ஒரு இன்னும் இருக்கிறத நீங்கள் சொல்லலாம். இதை கேட்டுட்டு தொடர்பு கொள்ளலாம். இந்த DTI Democratic Tigers of India ஏர்டெலுக்கு நேராக நுங்கம்பாக்கம் ஹை ரோட்டில் இருக்குது.
India
இதுதான் தலைமை செயலகம். என்னைக்கு நீங்கள் வரலாம். அந்த இதில் யூடியூப்பில் ஆன்லைனில் அதற்கான உறுப்பினர்கள் இதெல்லாம் இணையலாம், தொடர்பு கொள்ளலாம்.
online membership உறுப்பினர்கள்.
நாங்கள் எங்களுடைய கரங்கள் இரு கரங்களும் திறந்தே வைக்கப்பட்டிருக்கின்றன. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசுபிரான். ஏய், சத்தமா சொல்லுங்க மேன்.
டிடிஐ டிடிஐ
இந்திய ஜனநாயக புலிகள். சத்தமா சொல்லுங்க மேன்.
இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி.
புலிகள்.
கழுத புலி மாதிரி சொன்னா எப்படி? இந்திய ஜனநாயக புலிகள்ங்கிற ஒரு ஆவேசம் வர வேணாமா? பசியில் இருக்கோம் நாங்கள், பார்த்து பார்த்து பசியில் இருக்கோம். எங்களை ஏமாத்திட்டு போயிட்டே இருக்காங்க. இனிமேல் விட மாட்டோம். ஆமாம், இங்கே நாங்கள் சினிமாவில் நடிக்கலான்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. போமேன், அது ஏன் பொழப்பு.
நம்ம வால் நிப்பாட்டிடுவீங்களா சார்?
இந்த நாளைக்கு கூட ஷூட்டிங் இருக்குது. என் பொண்டாட்டி பிள்ளைய நீயா காப்பாற்றுவ? போமேன்.
வால் போஸ்ட்ல
அது உண்மைதான் நீங்கள் கேட்குறது. அது இதில் தீவிரமாக இறங்கிருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, இந்த தேர்தலுக்கு பிறகும் என்னுடைய பயணம் சாவர நொடி வரைக்கும் முழுக்க முழுக்க இந்திய திருநாட்டின் முன்னேற்றத்துக்காக இருக்கும்.
டிடிஐ
ஆட்சியில் எல்லா எளியவர்களையும் பதவியில் அமர வைக்கிறார். போன தடவை திரிஷாவை வச்சு இந்த பக்கத்தில் இருந்து என்னை மாட்டி விட்டீங்க.
அரசியல ஈடுபட போறதா சொல்லியிருக்காரு.
ஐயோ ஐயோடா, யாரு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது ஐயா.
டாப் நடிகரே ஐயா தான். தமிழ்நாட்டுல டாப் நடிகரே எங்க தலைவர் தான்.
இல்லை இல்லை, இதை நான் அவை குறிப்பிலிருந்து எடுத்து விடுகிறேன். ஏன்னாக்க ஏதாவது ஒரு அரை கோடி ஒரு கோடி வரும், அதை கெடுத்துறாதீங்க. கட்சி நடத்த காசு வேணாமா ஐயா? வாங்க வாங்க. நல்லது நல்லது. சகோதரர் என்ன சொல்கிறாரு, ஓட்டு வாங்க போகிறீங்க, நீங்கள் இப்படி கும்பிட்ற மாதிரி ஏன் போடலை? திரிஷா கூட இருந்த படத்தையே ஏன் போட்டிருக்காங்கிறாரு.
என்ன திருப்பி
இழுக்கிறாரேப்பா, நான் என்னப்பா பண்ணுறது?
ஏன் நீங்க
பதில் சொல்ல விடுங்க. இன்னும் சொல்லலைங்க, தள்ளுப்பா, அந்த படத்தை காமிச்சிருப்பா. அது நான் நானாக இருக்க விரும்புகிறேன். நான் கோவணம் கட்டிக்கிட்டு காலையில் வயக்காட்டில் இருந்தாலும் நான் எப்படி இருப்பேனோ அப்படி தான் இருப்பேன். ராத்திரியில் லுங்கி கட்டிக்கிட்டு படுத்து தூங்குவேன் இல்லையா? நமக்கு வேலை செய்யலை, அதுக்கேற்ற உடைகளை உடுத்தியிருப்போம். அந்த வெள்ளுடை அணிந்து இதுதான் அரசியலில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மக்களுக்கு தெரியும் இல்லையா?
மனசு வெள்ளையா இருக்கு.
மனசு வெள்ளையாவா இருக்கு? மனசு வெள்ளையாவா இருக்கு? மது அமுலுக்கா?
எந்த கட்சிப்பா அது?
மது விலக்கு.
எந்த கட்சி இல்லையப்பா, புதுசா கேக்குற?
பரவாயில்ல, தெரியாமல் சொல்கிறேன்.
தெரியாம சொல்லிட்டீங்க.
மது விலக்கு எங்களது முழு மது விலக்கு தமிழ்நாட்டில்.
விலக்கு கண்டிப்பாக
உங்க பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து மது,
ஆமாம், அவரை திருத்துறதுக்காக தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
பின்னாடி அவர் திருத்ததுக்கு தான்.
அதாவது மதுவை ஒழிச்சிடணும். இப்போவே ஒரு குடியரசு தின வேண்டுகோளாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
அவர் மதுப்பிரியர் சங்கம்னு.
ஏன்னா மது ஒழித்த பிறகு 13 வருஷம் ஆகும் பனை மரங்கள் பயன்பாட்டுக்கு வர. தென்னை மரம் 6 வருஷத்தில் வந்துடும். இந்த பாருங்கள், சுற்றி தென்னை மரம் 20 நான் வச்சது இன்றைக்கி 15 வருஷமாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் அது கல் வந்து கல்லுண்ணாண்மை சொல்லத்தான் செய்கிறாங்க அது. ஆனால் அது ஒரு உணவாக பார்க்கும் பட்சத்தில் அதை புட்டியில் அடைச்சி நல்லபடியாக பண்ணி குடி அடிமையானவங்கள் அதை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கலாம். அது ராமராஜ்யம், என்னுடையது ராவண ராஜ்யம்.
சூப்பர். ஏ
ராவணன் இல்லாமல் ராமாயணம் முழுமை பெறாது.
கண்டிப்பாக
நாங்கள் கதாநாயகர்கள் என்றுமே. அது கதையோ இதிகாசமோ புராணமோ நாங்கள் அதை மதிக்கிறோம். குசு குசு என்று பேசுவதை நிறுத்தவும்.
புசு புசு பேசாதப்பா.
முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கார். அவர்களை நான் ராமராஜ்யத்தை இந்த ராவண ராஜ்யம் வாழ்த்துகிறது. ஏன்னா இந்த ராவணன் 14 வருடங்கள் சீதா பிராட்டியை பத்திரமா பாதுகாத்தவன். அதனால் இந்த இந்தியாவை பாதுகாக்க இனி ராவணன்களால் முடியும். ராவணனும் ராமனும் சேரலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இதிகாசத்தில் சேர்ந்து தான் இருக்காங்க. எங்கள் தமிழக மற்றும் அனைத்து தாழ்த்தப்பட்ட சிறுபான்மையினரின் பழங்குடி மக்களின் தலித்துகளின் உரிமையை வென்றெடுக்க இந்தியா முழுமைக்கும் இந்த டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா பயணிக்கும், பொறுப்பாளர்களை நியமிக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். முகல்ஸ்டேருந்து தான் இவங்க ஆட்சியை பறி கொடுத்தது. பெரிய நீண்ட கதை, நாள் கணக்காக பேச வேண்டியது நீங்கள் கேட்டது. அதனால தான் பாகிஸ்தான் பிரிஞ்சு போச்சு. இப்போ மனிதனுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு என்ன ஆக போகுது, என்ன ஆக போகுது? கல்லை வந்து நம்ம இந்து மக்கள் சகோதரர்கள் கல்லை தெய்வமாக மதித்து பூஜை செஞ்சு புனஸ்காரம் பண்ணி அதை வணங்குறோம். கல்லில் கடவுளை பார்க்குற நாம் வாழ்ந்து உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்க மனுஷன்லாம் நீங்கள் கடவுளை பாருங்கள்.
உயிரோட மனுஷன்ல கடவுள்.
குழந்தைகள் தான் கடவுள், குழந்தையின் சிரிப்பே கடவுள். அதனால் சகோதரத்துவம், சமத்துவம், social justice, unity in diversity எல்லாத்தையும் ஒரே முறையில் சந்திப்போம். மக்கள்கிட்ட கலவரத்தை உண்டு பண்ணக்கூடாது, அதுதான் எங்கள் நோக்கம்.
We the people of India. We the people of India. We are launching the party. We are launching the party Democratic Tigers of India.